இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS Cargo Service. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக இப்போ எல்லாராலும் பேசப்படுற ஒரு விஷயம், இது ஏன் இப்படி அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் அது எல்லாம் ஏற்படுத்தி தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லப்படுது. அது என்ன விஷயம் அப்படின்றத அவங்களுக்கு தெளிவாக சொல்ல போறோம். அதாவது சுவிஸ் ஆல்ப்ஸ்ல விண்ணை தொடக்கூடிய பனிச்சறுக்கு விளையாட்டுகளினுடைய செலவுகள், இது சம்பந்தமாகத்தான் இன்றைய பகுதி ஆராய போகுது. இந்த பருவத்துல சுவிஸ் ஆல்ப்ஸ்ல சரிவுகள்ல பயணம் செய்யற பனிச்சறுக்கு ஆர்வலர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கவனிச்சிருப்பாங்க. நாம இதுக்கு முன்னாடி வந்தோமே, இப்படியெல்லாம் செலவு இல்லையே, ஏன் இப்போ இந்த செலவு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பாரி எதிர் சந்தேகம் இருக்கும். அதுக்கான விளக்கத்தை சொல்றாங்க அந்த குறிப்பிட்ட ஸ்கை ரிசோர்ட்டுகள். என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸ்கை ரிசோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரிசோர்ட்டுக்கும் ஒவ்வொரு விலை அவங்க உயர்த்திக்கிட்டும் இருப்பாங்க, அவங்க மாத்திக்கிட்டும் இருப்பாங்க. இதனால சுவிட்சர்லாந்துல இந்த பனிச்சறுக்கு விளையாட்டு இருக்கு இல்லையா, அதிக விலை உயர்ந்த விலையாகவே மாறிக்கிட்டு இருக்கு. இந்த போக்கினுடைய பின்னணியில் இருக்கிற முதன்மையான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வழமையானதுதான் இருந்தாலும் அந்த பராமரிப்புகளுக்கு ஏற்ற செலவுகள் தொடர்ச்சியா உயர்றதான் இந்த பனிச்சறுக்கு விளையாட்டுக்கான விலைகளை உயர்த்துறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா ஸ்கை உட்கட்டமைப்பை பராமரிக்கிறது, அதோட மேம்படுத்துறது. அடுத்ததா முக்கியமானது ஆர்டிபிஷியலா பனியை உருவாக்குறது, அத்தோட அதை பராமரிக்கிறது. மிகவும் முக்கியமானது சரிவுகளை உறுதி செய்யணும், சரியான கட்டமைப்பாக மாற்ற வேண்டும். இதுக்கெல்லாம் தான் அதிகரிக்கிற செலவுகள் இருக்கு, அதனால தான் விலையும் உயருது அப்படின்னு சொல்லப்படுது. சுவிஸ் ஆல்ப்ஸ் என்றாலே உலக தரம் வாய்ந்த ஸ்கை ரிசோர்ட் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதுதான் அதனுடைய பிரபலத்துக்கும் காரணமா இருந்தது. ஆனா தொடர்ந்தும் அப்படியே வச்சிட்டு இருக்கணும்னா அதிக செலவும் இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி சொன்னதையும் தாண்டி ஸ்கை லிஃப்ட் இருக்கு இல்லையா, அந்த ஆபரேட்டர்கள் பழைய லிஃப்ட் அமைப்புகளை நவீனமயமாக்க வேண்டியிருக்கு. அத்தோட ஆற்றல் திறன் கொண்ட பனி தயாரிக்கிற இயந்திரங்கள்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டியும் இருக்கு. அதனோட சேர்த்து அந்த பனிச்சறுக்குக்கான சரிவுகள் இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியமானது. சிறந்த நிலையில பராமரிச்சு வச்சிருக்கணும். இதுதான் அதிகரித்து வரக்கூடிய செலவுகளுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியெல்லாம் செலவு செஞ்சாதான் பனிச்சறுக்கு விளையாட்டுக்கு வாரவங்களுடைய பாதுகாப்பு, நம்பகத்தன்மை, அத்தோட உயர்தர ஸ்கை எக்ஸ்பீரியன்ஸ் பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதனோடு சேர்த்து முக்கியமானது என்ன தெரியுமா, ஸ்கை பாஸ்களினுடைய விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க. இதையெல்லாம் நாங்க சொல்றதையும் தாண்டி முக்கிய ஸ்கை லிஃப்ட் ஆபரேட்டரா இருக்கக்கூடிய பெர்க் பஹ்னன் லென்சஹெட் ஸ்கையினுடைய CEO என்ன சொல்றாருன்னா, அதாவது கிறிஸ்டியன் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய வளங்கள்ல வந்து பெரும்பகுதி லிஃப்ட், ஸ்னோ மேக்கிங் அதோட ஸ்னோ க்ரூமர்களுக்கு செலவாகுதுங்க. இதனுடைய செலவுகள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸ்கையர்களினுடைய எதிர்பார்ப்புகளை நாங்க பூர்த்தி செய்ய வேண்டி இருக்கு. மாறி வரக்கூடிய கால நிலைகளுக்கு ஏற்ப மாற்றத்துக்கும் நாங்க முதலீடுகளை அதிகளவா செய்ய வேண்டி இருக்கு. அதனோட ஆர்டிபிஷியலா பனியை உற்பத்தி செய்ய வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் முன்னுக்கு இருந்ததையும் தாண்டி இப்போ அதிக செலவாகுது அப்படின்னு அவர் விளக்கி இருக்காரு. இப்படி எல்லாத்துக்குமே செலவுகள் அதிகரிச்சிட்டு இருந்தாலும் சில ரிசார்ட்டுகள் வந்து மிதமான அதிகரிப்புகளை தான் கூட்டிட்டு இருக்காங்க. மத்தவங்க எல்லாம் விலையை கணிசமாகவே அதிரடியா உயர்த்தி இருக்காங்க. எடுத்துக்காட்டா சர்மாட், சென்ட் மோரிட்ஸ் அதோட வேர்பிய இதெல்லாம் பிரபலமான தளங்கள் இல்லையா, அதனால ரொம்பவே கணிசமா அதிகரிச்சிருக்காங்க. அங்க எப்படின்னு தெரியுமா, ஸ்கை பாஸ் எல்லாம் பல நாள் டிக்கெட்டுக்கு பல நூறு பிராங்குகள் செலவாகுது அப்படின்னு அங்க போனவங்களே சொல்றாங்க. இப்படி அதிக செலவுகள் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப பக்காவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரிசார்ட் எல்லாம் சொல்லுதுங்க. முக்கியமா இந்த லிஃப்ட் எல்லாம் நாங்க அற்புதமாக பராமரிக்கிறதால காத்திருப்பு நேரம் குறையுது. மேம்பட்ட ஸ்னோ மேக்கிங் சீசன் முழுவதுமே நல்ல பனி நிலைமையை உறுதி செஞ்சிருக்கு. அதோட இந்த சரிவுகள் எல்லாம் நல்லா பராமரிக்கப்படுறதால ஒட்டு மொத்த ஸ்கையிங் அனுபவத்தை மேம்படுத்துது அப்படின்னு நம்புறாங்க. இருந்தாலும் பல பட்ஜெட் குடும்பங்களுக்கு தான் எட்டா கனியாக மாறிடுமோ அப்படின்னு சொல்லி கவலை ஏற்படுத்தி இருக்கு. மிக முக்கியமாக செலவு இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு தெரியுமா, அதிகரிச்சு வரக்கூடிய செயற்பாட்டு செலவு ஒண்ணு, ரெண்டாவது காலநிலை மாற்றம். இது எல்லாத்துக்கும் சவாலாக ஈடு கொடுத்து அதனுடைய செலவுகளையும் பராமரிச்சுட்டு வாரத்தால பாஸ்கலினுடைய விலைகள் வந்து தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. இந்த செலவுகள்ல சிலவற்றை ஈடு செய்யறதுக்கு ஆண்டு முழுவதுமே இந்த செயற்பாட்டை, அதாவது பனிச்சறுக்கு விளையாட்டை தொடர்ந்து வழங்கணும். அதுதான் மாற்று வருவாய் வழியாகவும் இருக்கும் அப்படின்னு ரிசோர்ட்டுகள் நம்புது. அத்தோட முக்கியமா பனிச்சறுக்கு வீரர்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலான விஷயமாகவும் இந்த மாற்று வழிகள் தான் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. இப்போதைக்கு சுவிஸ் ஆல்ப்ஸுக்கு நீங்க பனிச்சறுக்கு விளையாட்டுக்காக ஒரு பயணத்தை திட்டமிடுறீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. பட்ஜெட்டை கவனமா பார்த்து கொள்ளுங்க. அதாவது பட்ஜெட்டை முன்கூட்டியே தீர்மானிச்சு கொள்ளுங்க. அதனோடு சேர்த்து முன்கூட்டியே பாஸ்களை வாங்குறது ரொம்பவே அறிவுபூர்வமான விஷயமா இருக்கும். அத்தோட ஆரம்பகால தள்ளுபடியெல்லாம் எப்ப இருக்கு, எப்படி இருக்கு, எங்கெல்லாம் எடுக்கலாம் அப்படின்றத தேடி பரிசீலிச்சு வாங்கிக்கோங்க. இப்படி பனிச்சறுக்குக்கு செலவு அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாலும் போறவங்க போகத்தான் போறாங்க. ஏன்னு தெரியுமா, சுவிஸ் ஆல்ப்ஸினுடைய மூச்சடைக்கக்கூடிய காட்சிகளும் அழகிய சரிவுகளும் உலகத்தரம் வாய்ந்த வசதிகளும் ஈடு இணையற்ற விஷயம் என்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.